எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவிலே 15 ஆண்டு காலமாக எதிர்பார்த்த பல விஷயம் நடக்காமல் போயிருக்கும். இல்லை என்றால் எதிர்பார்த்ததில் ஓரளவிற்கு வெற்றி என்று இருந்திருந்தால் அது ஒரு 15 வருடத்திற்கு முன்பாக இருந்திருக்கும். அதன் பின்பு ஏதேனும் ஒரு வகையில நினைத்ததற்கு மாறாக அப்படியே நடக்க மெதுமெதுவாக துவங்கி ஏழரை சனிக்குள் சிக்கி இப்போது ஏழரை சனிக்கு குட் பை சொல்லிய தருணம். இனி கிரேட் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் will happen, மிகப்பெரிய வளர்ச்சிகள் நடக்க துவங்கும். இதுதான் இந்த பதிவினுடைய சாராம்சம். அன்பு நேயர்களை, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். மிக முக்கியமாக இந்த சம்பவங்கள் நடக்கும் என்று தொடர் பதிவுகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் ஒரு 6 விஷயங்களை பற்றி மட்டும் இந்த பதிவிலே தருகின்றேன். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழரை சனியினுடைய விஷயத்தை முற்றிலுமாக முடித்து கொண்டு விட்டாரா என்ற கேள்விக்கு முதலாவதாக நீங்கள் பதில் தெரிந்து கொள்ள வேண்டும். சனி பகவான் திருக்கணிதத்தின் அடிப்படையில உங்களுடைய ராசியிலிருந்து அகன்று விட்டார். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசியிலிருந்து, அதாவது ராசியினுடைய எல்லையிலிருந்து 30 டிகிரிக்கு அப்பால் சென்று இருக்கக்கூடிய நிலையில முழுவதுமாகவே நீங்கள் எந்த கணக்கின் அடிப்படையிலும், அது திருக்கணிதமாக இருக்கட்டும், வாக்கிய கணித முறை என்று இருந்தாலும், அவர்கள் சொல்லும் தேதி வேறாக இருந்தாலும் கூட, கண்ணார கண்களால் காணும் போது சனி பகவான் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது மகரம் என்று சொல்லக்கூடிய இந்த நட்சத்திர மண்டலம் உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இந்த நட்சத்திர மண்டலங்களை விட்டு அவர் 30 டிகிரிக்கும் அப்பால் சென்று விட்டார். ஆகையினாலே இனி உங்களுக்கு எந்த விதமான வருத்தமோ அல்லது அது சார்ந்த இருக்கிறது என்ற கலக்கமோ தேவையில்லை. அதன் காரணமாக சனி பகவான் ஏழரை சனியில இருக்கும்போது அந்த 7.5 ஆண்டு காலமும் அவர் தரக்கூடிய விஷயங்களிலே ஒன்று என்ன தெரியுமா? மன அழுத்தம், குழப்பம், குழப்ப நிலை, உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுப்பது, மனதை பாதிப்பது. மனம் என்று எங்கிருக்கிறது என்று மருத்துவரை கேட்டால் சொல்ல முடியுமா? ஆனால் மகர ராசிக்காரர்கள் சொல்வார்கள், மனிதனுடைய நிலைக்குள் இருக்கிறது மனம். அது மூளைக்குள் இருக்கிறதா? மனசை தொட்டு சொல் என்றால் நெஞ்சை தொட்டுத்தான் சொல்வார். ஏனென்றால் மனம் சரியாக இருந்தால் நெஞ்சு சரியாக, ஹார்ட் சரியாக வேலை செய்யும். ஆகையினால மனதிலே கவலையை தந்து அந்த ஹார்ட் பீட், இதய துடிப்பிலும் கூட சில நிலைகளிலே கஷ்டங்களை ஏற்படுத்தியிருந்த அந்த நிலை மன நிலையிலிருந்து அந்த மாற்றம், அந்த கலக்கம், இவையெல்லாம் முற்றிலுமாக நீங்குகிறது. ஆகையினாலே தேங்கி இருந்த நிலையிலிருந்து இப்போது your mind is free and out of Saturn's influence. சனியினுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ், அந்த பாதிப்பு, அந்த தாக்கத்திலிருந்து முற்றிலுமாக வெளியேறிவிட்டீர்கள். ஆகையினாலே கவலைப்பட தேவையில்லை. இனி தெளிந்த ஒரு விஷயத்தை, அது நல்லதோ கெட்டதோ, எடுத்த காரியத்தை முடித்து விட வேண்டும். வைத்த குறி தப்பாமல் நாம் வேலை செய்வோம் என்ற அந்த குறியில வேலை செய்யக்கூடிய, அந்த இலக்கு வைத்து வேலை செய்யக்கூடிய, வருவது வரட்டும், லாபமோ அது எல்லாம் என்னவோ, நினைத்ததை ஒரு இலக்கை நல்லபடியாக அமைத்து விட்டோம், நல்லதாகவே நடக்கும் என்று அந்த பாசிட்டிவ் திங்கிங்கோடு வேலை செய்யக்கூடிய திறத்தை இது தரும். 2, கர்ம வினை பயன். இது உங்களுக்கு ஏழரை சனி காலத்திலே கடந்த மார்ச் வரை ஏதோ ஒரு வகையில அதிகப்படியான கஷ்டம், ஏதோ ஒன்று ஒரு முறை சென்று வந்தால் நடக்கக்கூடிய வேலை பல முறை சென்று வந்தாலும் நடப்பது போன்று தெரியவில்லை என்று இருந்த அந்த நிலை. சொல்வார்கள் அல்லவா, அரசு அலுவலகங்களுக்கு சென்று வந்து சென்று வந்து செருப்பே தேய்ந்து விட்டது என்று. அதிலும் சில விஷயம் இருக்கிறது. காவல்துறை போன்ற விஷயங்களிலோ அல்லது நீதிமன்ற விஷயங்களிலோ புகார் எழுப்பியிருந்தீர்கள் என்றால் சென்று வந்து சென்று வந்து செருப்பு தேய்ந்து விடும். செருப்பு தேய்ந்த பின்பு செருப்பு போட காசு இல்லாமல் காலும் தேய ஆரம்பிக்கும். அப்போதுதான் தெளிவு ஏற்படும். அதற்குள் இப்போது சனி பகவான் விலகி அற்புத பலன்களை அனுகூலமாக தரக்கூடிய அமைப்பை தருகிறார். கர்ம வினை பயன், இந்த கடின உழைப்பு, அலைச்சல், இது முற்றிலுமாக நீங்கி இனி எடுத்த காரியம் 1-2 நிகழ்வுகளிலேயே உங்களுக்கு முடியக்கூடிய அமைப்பு. அது என்ன 1 2 மூன்றாம் இடத்திற்கு முயற்சிக்கு ஆதரவாக அல்லவா சனி இருப்பார் என்றால், சனியை போன்று செயல்பட ராகு வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறார். திடீரென்று ஒரு பெரிய பணத்தை தருவார், உடனே ஒரு சிறிய சிக்கலை கூடவே தருவார். ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் உங்களுக்கு அதிக அலைச்சல் என்பது இருக்காது. எப்படியோ ஒரு விஷயத்தை சாதுரியமாக எளிதிலே முடித்து விடுவதற்கு வாய்ப்பை தருவார். இது இரண்டாம் நிலை. மூன்றாம் நிலை, எதிலுமே சந்தோஷம் இல்லை என்றிருந்த நிலை போய், உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பில்லை என்று இருந்த நிலை போய், எத்தனை முறை நீங்கள் சொன்னாலும் ஒன்று உங்களுக்கு சரியான வார்த்தைகள் மூலமாக சொல்ல தெரியவில்லை, சரியாக சொன்னாலும் எதிரே இருப்பவர்களுக்கு புரிந்து கொள்ளாத நிலை, அந்த அதாவது வேலை நடக்கவில்லை, பேச்சுக்கு மரியாதை இல்லை, அந்த நிலை போய் இப்போது உங்களுடைய வார்த்தை உங்களுக்கு அனுகூலமாக மாறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதே சமயத்துல சனி பகவான் மாறி இருந்தாலும் ராகு அங்கு வந்திருக்கிறார். ஆகையினால ஏதேனும் கிளுகிளுப்பான வார்த்தைகளை பேசி கலகலப்பு சிச்சுவேஷனை உருவாக்கலாம் என்று நினைத்து சிக்கலிலே மாட்டிக்கொள்ளக்கூடாது. இதுல கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஏதோ பேசுகிறேன் என்று அதுக்கப்புறம் டங் ஸ்லிப் என்று சொன்னால் பதவி பறி போகக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினாலே கவனமாக இருக்க வேண்டும். இப்போது இந்த நிலை, இந்த பேச்சு, இந்த விஷயம் எல்லாம் சந்தோஷம் இல்லை என்ற, அதாவது பேச்சிலே சந்தோஷம் இல்லை, பணம் இருந்தாலும் சந்தோஷம் இல்லை, அல்லது பணம் இல்லாமல் சந்தோஷம் இல்லை, குடும்பத்தில எது என்றாலும் ஒரு பிரிவு, ஒரு ஏதோ ஒரு சில சிக்கல் தடை இருந்த நிலைகளிலிருந்து, அது தேங்கி கிடந்த நிலையாக இருந்த நிலையிலிருந்து இப்போது ஒரு காட்டாற்று வெள்ளம் வந்து தேங்கிய நிலையிலெல்லாம் அந்த அழுக்கு குப்பைகளை எல்லாம் அள்ளி தூக்கி எறிந்து புது புனலிலே புது நீரை புகுத்தியது போல் தெளிந்த நீரோடையாக எண்ணத்தோடு தேங்கிய விஷயங்களிலிருந்து இப்போது சுகம் காணக்கூடிய அமைப்பை தரக்கூடியது. இது மூன்றாம் நிலையில சந்தோஷங்கள் ஏற்படும். ஒரு வாகனம் குறிப்பாக வாங்கி கிடக்கிறீர்கள், சனி பகவானுடைய விஷயத்திலே அது அப்படியே தேங்கி இருக்கிறது என்றால் அதில் கடன் வந்திருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருந்திருக்கும், அல்லது பயனே இல்லாமல் இருந்திருக்கும், விற்றால் குறைந்த விலை என்று ஏதோ ஒரு விஷயம். இப்போ வாகன விஷயங்களிலே ஒரு நன்மை என்பது நடக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். கையிலே பணமாக இருக்கும், அல்லது வாகனம் இருந்தால் அதிலே மகிழ் உந்து என்று ஏன் சொல்கிறார்கள் காருக்கு தமிழில் என்றால், மகிழ்ச்சியாக அதனுடைய உந்து சக்தியை பயன்படுத்தி 4 இடத்திற்கு சென்று வருவதற்கான ஒரு அமைப்பை இப்போது தரும். திருமண முயற்சிகள் சாதகமாக இருக்கும். தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்கள் எண்ணியபடி நடக்கும். இது 3, அதாவது சந்தோஷம் தரும் என்பது 3. 4, இப்போது ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான். இந்த ஐந்தாம் சனி பார்வைப்படும் இடம் கெடும் என்று சொல்கிறார்கள் என்றால் அது கெடக்கூடியவர்கள் யோசனையாக இருக்கட்டும். ஏனென்றால் இப்போது பார்வை எங்கு படுகிறது என்றால், அதாவது ஒரு உண்மை காதலன் ஒரு உண்மை காதலியை பார்க்கும்போது அந்த பார்வையிலே அந்த கண்ணோடு கண் நோக்கும் போது ஏற்படக்கூடிய ஆனந்தம், உல்லாசம், உற்சாகம் இவையெல்லாம் எப்படி? ஆகையினாலே இதை அனுபவித்தவர்கள் கவிதை எழுதியிருப்பார்கள். அந்த கவிதையிலே ஆழம் புரியும். கற்பனையை அதிலே ஏற்றி மெருகேற்றி பாடும்போது, அதாவது அவர்கள் சிந்தனையிலே சிற்பமாய் வெளிவரக்கூடிய அந்த இன்பம் எல்லாம் தெரியும். ஆகையினாலே ஐந்தாம் இடம் இப்போது பூர்வ ஜென்ம கர்ம வினையில வினை பயனை எல்லாம் நீங்கள் தீர்த்து விட்டீர்கள் என்று இரண்டாவதாக சொன்னேன். இது இப்போது எப்படி இருக்கிறது என்றால், உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய அற்புதமாக உங்களுடைய காதல் என்று இருக்கிறது. அது திருமண உறவை நோக்கிய பயணம், அதில் தடை இருக்கிறது என்றால் இப்போது அதிலே மகிழ்ச்சி. உங்களுடைய குழந்தைகள் இருக்கிறார்கள், அவர்கள் உங்கள் பேச்சை கேட்டாலும் ஏதோ உங்களுக்கு சரியாக அவர்களோடு அவர்கள் கேட்டதை செய்ய முடியவில்லை அல்லது நினைத்தது நடக்கவில்லை என்ற வருத்தம் இருந்திருக்கும். இப்போது குழந்தைகளின் மூலமாக கோல்டன் டைம்ஸ், பொற்காலமாக இது மாற்றித் தரக்கூடிய அமைப்பு. ஏன் சொல்கிறேன் என்றால், பார்வை படக்கூடிய இடம், அதாவது சனி பகவானுடைய பார்வை படக்கூடிய இடம் மகரத்திற்கு ஐந்தாம் இடம், சனியினுடைய மூன்றாம் பார்வை படுகிறது. ஆகையினாலே அற்புதம், அற்புதம். குழந்தைகளினுடைய கல்வி அற்புதமாக இருக்கும், திருமணம் அற்புதமாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு அரசு வேலைக்காக காத்திருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமா உங்களுடைய குழந்தைகளுக்கு அரசு வேலை உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு உத்தம நேரம், சரியான காலம். ஐந்தாவதாக இப்போது நீங்கள் தோற்ற நிலைகளிலே மீள் முயற்சி எடுக்கும்போது அனாவசியமாக வெற்றியை எளிதிலே தந்துவிடும். தரமரத்த அரசு அதிகாரிகள் வழிவந்து உங்களுக்கு வழிவிட்டு உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்க ஒரு லைசன்ஸ் தாமதம், நீங்கள் நினைத்தது நடக்கவில்லை என்று இருக்கிறீர்கள் என்றால் நடத்தி தரக்கூடிய அற்புதத்தை இது தரும். அது மட்டுமல்லாமல் ஆறாவதாக சொல்ல வேண்டும் என்றால் குரு பகவான் அந்த பெயர்ச்சி எல்லாம் இருக்கிறது, இன்னும் சிறப்பாக இருக்கும். அதை பற்றி தனிப்பதிவு இருக்கிறது. இந்த ஆறாவது நிலையில சொல்ல வேண்டும் என்றால் சனியை பொறுத்தவரை, சனி பகவானை பொறுத்தவரை ஒன்பதாம் இட பார்வை பாக்கியங்கள் கூடும். புதனினுடைய வீடு, புதனும் சனி பகவானுக்கு இணக்கம். ஆகையினாலே இந்த இடத்தில் இந்த பார்வை பெரிதளவிலே கெடுப்பதற்கான வாய்ப்பில்லை. உங்களுடைய புத்தி கூர்மையை சரியான நல்ல அறிவுரையோடு பயன்படுத்தும் போது உங்களுடைய முந்தைய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் தடைப்பட்ட நிலைகளிலிருந்து வெற்றி, மீண்டும் வெற்றி என்ற அற்புதம். இந்த நிலையிலே ஒரு சிறப்பு என்னவென்றால் மகர ராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வேலை இல்லை என்று தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு மூலமாக ஒரு அற்புதம். அது மட்டுமல்ல, புண்ணிய விஷயங்களை செய்யக்கூடிய அளவிற்கு தனதானிய சம்பத்து ஏற்படும். சரி, பரிகாரம் என்ன? ஏதோ ஒரு பரிகாரம் வேண்டும் அல்லவா? சரி, பரிகாரம் சூரியன் எழுவதற்கு முன்பு எழ கற்றுக்கொள்ளுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது மிக கட்டாயம், அவசியம். குரு வழிபாடு. குரு வழிபாடு என்றால் அருகிலே உள்ள சிவாலயங்களுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை பார்த்து உருண்டு பிறண்டு வருவது அது வழக்கம், அது செய்து ஆக வேண்டும். இருந்தாலும் உங்களுடைய குரு வாழ்க்கையிலே தாய் தந்தையர் குருவாக இருக்கலாம், உங்களோடு உடன் பிறந்த உங்களோடு வயதிலே கூடியவர்கள் குருவாக இருக்கலாம். அவர்களுடைய பேச்சை நல் அறிவுரையை கேட்டு உண்மையில் உங்களுக்கு ஒரு விஷயத்துல யார் குருவாக இருக்கிறார்களோ அவர்களுடைய பேச்சை கேட்டு மதித்து நடப்பது என்பது குருவிற்கு வயது பேதம் அல்ல, யார் சரியாக சொல்கிறார்களோ அவர் குரு நடப்பது. சுக்கிர வழிபாடு. சுக்கிரன் வழிபாடு என்றால் லக்ஷ்மி தாயார் வழிபாடு. வெள்ளிக்கிழமை மாலை வேளையில வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமையில நெய் தீபம் ஏற்றி லக்ஷ்மி தாயார் வழிபாடு செய்வதும், கையில் வரக்கூடிய பணத்தை அடுத்தவர் பார்க்கும்படி பொறாமைப்படும்படியாக காட்டக்கூடாது. இதுதான் குரு சுக்கிர வழிபாடுகளிலே ஒரு சிறப்பு. ஆகையினால் இப்போது பொறுப்பு, நிதானம், வெற்றிக்கான தீவிர முயற்சி, ஒரு அளவிற்கு சிறிதளவு உழைப்பு இருந்தாலும் போதும், உன்னதத்தை தரும். உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் ஆகிய தனித்தனி பதிவுகள், இந்த நட்சத்திரங்களுக்கு அடிப்படையில தனித்தனி பதிவுகளையும் உங்களுக்கு தொடர்ந்து தருவேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்து மற்றவர்களுக்கும் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், மகர ராசி, மகர லக்னம் அல்லது லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி மகரமாக இருந்தால் இந்த பதிவு பொருந்து வரும், அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.